அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி. ஸ்ரீ இளவஞ்சி. வகுப்பு 5, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Cheranmahadevi, திருநெல்வேலி மாவட்டம். நான் இப்பொழுது புது ஊஞ்சல் பத்திரிகையில் உள்ள யானை தோண்டிய கிணறு என்ற கதையை வாசிக்கப் போகிறேன். அது ஓர் அழகான காடு. அங்கே யானை, பூனை, காகம், முயல் நான்கும் நண்பர்களாக வாழ்ந்தன. அந்த காடு தண்ணீரின்றி வறட்சியில் இருந்தது. எல்லா விலங்குகளும் நீரின்றி அவதிப்பட்டன. யானை தன் பெரிய கால்களில் நிலத்தை மிதித்து மிதித்து பள்ளமாக்கியது. மிதித்தும் மண்ணை அள்ளிக் கொட்டியும் ஓர் ஆழமான கிணற்றை தோண்டியது. ஆனால் ஆழத்தில் நீர் இருக்கிறதா இல்லையா என்று கணிக்க முடியவில்லை. காகத்தை அனுப்பினார்கள். அடி ஆழம் வரை சென்று வந்த காகம் உள்ளே ஒரு சுனை இருப்பதாகவும் அதனை ஒரு பாறை மூடி இருப்பதாகவும் கூறியது. உடனே பூனை உள்ளே சென்றது. அது தன் கூர்மையான நகங்களை உபயோகித்து பாறையின் மீது சிறு துளை ஏற்படுத்தியது. காகம் தன் அலகால் அந்த துளையை மேலும் பெரிதாக்கியது. இப்போது தண்ணீர் வேகமாக வெளியேற ஆரம்பித்தது. கிணற்றில் நீர் ஊற்று உள்ளது பற்றி காட்டுக்குள் ஓடிச் சென்று அனைவருக்கும் தகவல் கூறியது முயல். எல்லாம் கிணற்றை நோக்கி வந்தன. நான்கு நண்பர்களும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து தோண்டிய கிணற்றில் காட்டின் உயிர்கள் எல்லாம் தண்ணீர் குடித்து மகிழ்ந்தன. மகிழ்ச்சியான அகாய். அகாய் ஒரு சிறுமி. அவளிடம் செருப்புகள் இல்லை. ஆனால் அவள் வயதுடைய மற்ற குழந்தைகளிடம் செருப்புகள் இருந்தன. செருப்பு இல்லாமல் விளையாடுவது கடினம் அகாய் அம்மாவிடம் கூறினாள். உனக்கு புதிய செருப்பு வாங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நினைக்கிறேன், அம்மா கூறினார். மறுநாள் காலையில் அகாயை சீக்கிரம் எழுப்பினார் அம்மா.
இசைத்தமிழ் அறிஞர். பொருநை நதி பாயும் செழிப்பான ஊரில் பிறந்தான் அச்சிறுவன். படிப்பில் கெட்டிக்காரன். இசையில் மிக்க ஆர்வம் உள்ளவனாக இருந்தான். ஆரம்பக் கல்வியில் திறம்பட திகழ்ந்தான். எல்லா பாடங்களிலும் முதன்மையான மாணவனாக தேறினான். பின்னர் ஆசிரியர் பயிற்சியில் சேர்ந்தவர். கல்வியில் சிறந்து விளங்கி பயிற்சியில் முதலிடம் பெற்றார். அவர் பயின்ற பள்ளியின் தலைவர் அவரின் அறிவாற்றலைக் கண்டு வியந்தார். அந்த பள்ளியிலேயே பணியும் கொடுத்தார். தமது மாணவர்களுடன் அன்பாக பழகக் கூடியவர். கதைகள் சொல்லி அதன் வாயிலாக அன்பை போதிக்கும் குணம் கொண்டவர். ஓய்வு நேரங்களில் புத்தகங்கள் படிக்க ஆரம்பித்தார். புகைப்படம் எடுப்பது, அச்சகம் நடத்தி அதில் சிறந்து விளங்கியதோடு மருத்துவத்திலும் ஆர்வம் கொண்டிருந்தார். பாடல்களை தாமே இயற்றி பாடும் திறன் அவரிடம் இருந்தது. எனினும் இசையை முறையாக கற்றுக்கொள்ள நினைத்தார். இசையும் கற்றார். பொருளின்றி இனிய ஓசையை வேறு மொழிகளில் கேட்டு இன்பம் அடைவதை விட தமிழில் பொருளும் அறிந்து கேட்டால் கேட்பவர்கள் நற்பயன் அடைவார்கள் என்பதை உணர்ந்தார். தமிழில் பல பாடல்களை எழுதி இசையமைக்கத் தொடங்கினார். இசைத்தமிழ் ஆராய்ச்சியில் தன் வாழ்வை அர்ப்பணித்தவர் வேறு யாருமல்லர், கருணாமிர்த சாகரம் என்னும் பெரும் தமிழ் இசை நூலை எழுதிய ஆபிரமாக ஆபிரகாம் பண்டிதர்தான் அவர். 1909ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு ஆபிரகாம் பண்டிதருக்கு ராவ் சாகிப் என்னும் பட்டத்தை வழங்கி கௌரவித்தது. அவரின் நூல்கள் தமிழக அரசால் 2008ஆம் ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.